Sundara Kaandam பாகம் இரண்டு. ராமகாரியத்தை நல்லபடியாக விரைவில் முடிப்பீர்களாக என்று வாழ்த்திய சுரசையிடமிருந்து விடைபெற்றுக் கொண்ட அனுமன் கருடனுக்கு நிகரான வேகத்தில் வானில் பறந்து கொண்டிருந்தார். மேக வீதியில் மிக உயரத்தில் பறந்து கொண்டிருந்த போதிலும் தன்னை யாரோ பிடித்து இழுப்பது போல் ஸ்ரீ ஹனுமன் உணர்ந்தார். அப்படி இழுத்தது சிம்ஹிகா என்கிற ராட்சசி. சாயா என்றால் நிழல். இவளுக்கு சாயா கிரகிணி என்ற ஒரு பெயரும் உண்டு. ஒருவரின் நிழலை இவள் தீண்டினாலே போதும், அந்த நிழலுக்கு உரியவரை தீண்டினார் போல பிடித்து இழுக்கக்கூடிய அபார சக்தி இவளுக்கு பிரம்மதேவரிடம் இருந்து பெற்ற வரத்தினால் கிடைத்திருந்தது. கடலுக்குள் இருந்த சாயா கிரகிணியை ஹனுமன் தன் பார்க்க உடனே சாயா கிரகிணி கடலுக்கு மேலே வந்தாள். இந்த ராட்சசியை பற்றி சுக்ரீவன் ஏற்கனவே சொல்லியிருந்தது ஹனுமனின் நினைவுக்கு வந்தது. சட்டென்று புரிந்து கொண்டு தனது உடலை அவர் மேலும் மேலும் பெரிதாக்கினார். சிம்ஹிகாவும் தனது உடலை பெரிதாக்கிக் கொண்டே வந்து அனுமன் அவள் வாயின் உள்ளே செல்லும் அளவிற்கு தன் வாயை பிளந்து காட்டினாள். அனுமன் சட்டென்று தனது உடலை சிறிதாக்கி மனோவேகத்தில் ராட்சசியின் வாய் வழியாக அவள் வயிற்றுக்குள் புகுந்து வயிற்றை கிழித்து ராட்சசியை கொன்று வெளியே வந்தார். தனது உடலை பழையபடி பெரியதாக்கி இலங்கை நோக்கிச் சென்றார். தூரத்தில் மரங்களும் மலைகளும் அனுமனுக்கு தெரிந்தன. இலங்கை வந்துவிட்டோம் என்பதை அறிந்தார். இவ்வளவு பெரிய உருவத்துடன் இலங்கைக்குள் சென்றால் தூரத்தில் வரும்போதே நம்மை கண்டுபிடித்து விடுவார்கள். யாருக்கும் தன்னை பற்றி தெரியக்கூடாது என்று எண்ணிய அனுமன் தனது இயற்கையான உருவத்திற்கு மாறி இலங்கையில் உள்ள லம்பம் என்னும் மலையின் சிகரத்தின் மீது இறங்கினார். அனுமன் சுற்றிலும் பார்த்தார். இலங்கையின் வளம் குபேரனின் அழகாபுரியைப் போல ஐஸ்வர்யத்தின் உச்சத்தில் இருந்தது. திரிகூட மலையில் ராவணனின் கோட்டை தாமரை மற்றும் நீலோத்பலம் என்னும் மலர்களால் அகழி போல சுற்றி அழகுடன் இருப்பதைக் கண்டார். இலங்கை நகரத்தை விருப்பப்படி உருவத்தை மாற்றிக்கொள்ளும் வலிமையான ராட்சசர்கள் காவல் காத்துக் கொண்டிருந்தார்கள். அனுமன் நிதானமாக யோசித்தார். நாம் யார், எங்கிருந்து வந்திருக்கின்றோம், எதற்காக வந்திருக்கின்றோம் என்று யாருக்கும் தெரியாத வகையில் சீதையை தேட வேண்டும் என்று முடிவு செய்தார். பகலில் சென்றால் யார் கண்ணிலாவது பட்டுவிடுவோம் என்று இரவு வரை காத்திருந்த அனுமன் மிகவும் சிறிய உருவத்திற்கு மாறினார். இலங்கையின் நகரத்திற்குள் நுழைய முற்பட்டார். இவ்வளவு காவல் இருக்கும் நகரத்திற்குள் புகுந்து எப்படி சீதையை தேடுவது என்ற வருத்தமும் விரைவில் சீதையை பார்க்கப் போகிறோம் என்ற மகிழ்ச்சியுடனும் சென்றார் அனுமன். விரோதியின் கோட்டையின் நுழைவு வாயில் வழியாக செல்லக்கூடாது என்ற யுத்த நியதியின்படி வேறு வழியாக ராமகாரியம் நிறைவு பெற வேண்டும் என்று எண்ணி தனது இடது காலை வைத்து இலங்கை நகரத்திற்குள் நுழைந்தார் அனுமன். அனுமன் நகரத்திற்குள் தனது இடது காலை வைத்ததும் இலங்கை நகரத்தை காவல் காத்துக் கொண்டிருந்த அதிதேவதை அனுமனின் முன்பு வந்து, யார் நீ என்று இருமாப்புடன் அதட்டலாக கேட்டாள். அதற்கு அனுமன், நான் சாதாரண குரங்கு. இந்த நகரத்தின் அழகைக் கண்டு ரசித்து பார்க்க வந்தேன். ஆசை தீர இந்த நகரத்தை சுற்றி பார்த்துவிட்டு திரும்பிச் சென்று விடுவேன் என்று கூறினார். என்னை மீறி இந்த நகரத்திற்குள் யாரும் செல்ல முடியாது. என்னை வெற்றி பெற்றால் மட்டுமே செல்ல முடியும் என்றாள் அதிதேவதை. அனுமன், நான் உள்ளே செல்வேன், என்னை தடுக்க நீ யார் என்று கேட்டார்.
அனுமனின் கேள்வியால் கோபமடைந்த அதிதேவதை அனுமனை ஓர் அடி அடித்தாள். இதனால் கோபம் கொண்ட அனுமன் அதிதேவதை ஒரு பெண் என்பதால் தனது இடக்கையால் லேசாக குத்தினார். அனுமனின் லேசான குத்தில் கீழே சுருண்டு விழுந்தாள் அதிதேவதை. கலங்கி போன தேவதை தனது இருமாப்பை அடக்கிக் கொண்டு, பராக்கிரமம் உடையவரே, இந்த இலங்கையை பாதுகாத்துக் கொண்டிருக்கும் அதிதேவதை நான். ஒருமுறை பிரம்மாவிடம் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அதற்கு பிரம்மா, எப்பொழுது ஒரு வானரன் தனது பராக்கிரமத்தினால் உன்னை அடக்குகிறானோ அப்பொழுது ராட்சசர்களின் அழிவுகாலம் வந்துவிட்டது என்பதை உணர்ந்து கொள் என்று கூறியிருந்தார். அதன்படி இப்போது நீங்கள் உங்கள் பராக்கிரமத்தினால் என்னை அடக்கிவிட்டீர்கள். இதனால் ராட்சசர்களுக்கு அழிவுகாலம் வந்துவிட்டது என்பதை உணர்ந்து கொண்டேன். இப்போது நீங்கள் உங்கள் விருப்பப்படி இந்த இலங்கை நகரத்திற்குள் சென்று உங்கள் காரியத்தை சாதித்துக் கொள்ளலாம் என்று அனுமதி கொடுத்தாள். அனுமன் நகரத்திற்குள் காலை வைத்ததும் எதிரியின் தலை மீது தன் காலை வைப்பது போல் இருந்தது அனுமனுக்கு. குபேரனின் நகரத்திற்கு இணையான அழகுடனும் செல்வச் செழிப்புடனும் இருந்தது நகரம். மாளிகைகள், வீடுகள் அனைத்தும் தங்கத்தாலும் நவரத்தினங்களாலும் ஜொலித்தது. வீதிகள் அனைத்தும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. நகரத்திற்குள் கொடூரமான வடிவத்துடன் வில், அம்பு, கத்தி என பலவிதமான ஆயுதங்களையும் வைத்துக்கொண்டு கவசத்துடன் வீரர்கள் பலர் நகரத்தை காவல் காத்துக் கொண்டிருந்தார்கள். மக்கள் அகோரமாகவும் பல நிறங்களையும் பல வடிவங்களையும் கொண்டவர்களாகவும் இருந்தார்கள். ஒவ்வொரு மாளிகையாக அனுமன் தேடிக்கொண்டே வந்தார். எங்கும் சீதையை பார்க்க முடியவில்லையே என்று அவர் வருத்தம் அடைந்தார். அனுமன் விண்ணையே முட்டும் அளவிற்கு பெரிய மாளிகை ஒன்றை கண்டார். அங்கு ராவணனின் பறக்கும் புஷ்பக விமானம் இருந்தது. இந்த விமானம் பிரம்மாவிடமிருந்து குபேரன் பெற்றிருந்தான். அதை ராவணன் கொண்டு வந்து வைத்திருந்தான். புஷ்பக விமானத்தை பார்த்த அனுமன், இது ராவணனின் மாளிகையாகத்தான் இருக்கும் என்று எண்ணி இங்கே சீதை இருக்கலாமோ என்று ராவணனின் மாளிகைக்குள் நுழைந்தார். சமைக்கும் இடம், உணவருந்துமிடம் என்று ஒவ்வொரு அறையாக சென்று பார்த்தார். எங்கும் சீதையை காணவில்லை. பெண்கள் மட்டும் இருக்கும் அறைக்குள் அவர்களின் அனுமதி இல்லாமல் செல்லக்கூடாது என்ற தர்மத்தையும் மீறி பெண்களின் அறைக்குள்ளும் சென்று பார்த்தார். அங்கும் சீதை இல்லை. ஓர் அறையில் தங்கத்தினாலும் வைரத்தினாலும் செய்யப்பட்ட ஒரு பெரிய கட்டிலில் மலைபோல் உருவம் கொண்ட ஒரு ராட்சசன் படுத்திருந்தான். அவனது ரூபத்தைக் கண்டு அனுமன் சில கணம் பிரமித்து நின்று பார்த்தார். யானையின் தும்பிக்கை போன்ற கைகளும், மார்பில் விஷ்ணுவின் சக்கராயுதம், இந்திரனின் வஜ்ராயுதத்தால் தாக்கப்பட்ட வடுவும், இந்திரனின் ஐராவதன் யானையின் தந்தம் குத்தப்பட்ட தழும்பும் இருப்பதை பார்த்த அனுமன் படுத்திருப்பது ராவணன் என்பதை உணர்ந்து கொண்டார். அனுமன் சுற்றிலும் பார்த்தார். பல பெண்கள் அந்த அறையில் உறங்கிக் கொண்டிருந்தார்கள். அவர்களில் தலைவி போல் இருந்த பெண்ணின் அழகும் முக லட்சணமும் அவை சீதையாக இருக்குமோ என்று அனுமனுக்கு சந்தேகம் வந்தது. அடுத்த கணம், இது என்ன மடைமை, சீதையை தவறாக நினைத்து விட்டோமே. ராமரை பிரிந்த சீதை துக்கத்தில் இவ்வளவு நகைகளை அணிந்து கொண்டு ராவணனின் அந்தப்புறத்திலா தங்கியிருப்பாள்? இது சீதை கிடையாது என்று முடிவு செய்தார்.
அனுமன் செல்ல முடியாத இடங்களுக்கெல்லாம் தன் உருவத்தை அதற்கேற்றாற்போல் மாற்றிக்கொண்டு தேடி பார்த்தார். இலங்கை நகரம் முழுதும் தேடிவிட்டார். ராவணன் மாளிகை முழுதும் தேடிவிட்டார். சீதையை எங்கும் காணவில்லை. என்ன செய்வது என்று அனுமனுக்கு தெரியவில்லை. சீதையை ராமன் கொன்றிருப்பானோ என்ற சந்தேகம் அனுமனுக்கு வந்தது. இனி என்ன செய்வது? சீதையை காணாமல் கிஷ்கிந்தைக்கு திரும்ப முடியாது. எடுத்துக்கொண்ட காரியத்தை முடிக்காமல் திரும்பச் செல்வது வீரனுக்கு அழகில்லை. இங்கேயே நமது உயிரை விட்டுவிடலாம் என்று எண்ணி மனம் சோர்வடைந்து ஒரு உயரமான இடத்தில் அமர்ந்தார் அனுமன். தூரத்தில் ஒரு பெரிய மதில் சுவருடன் கூடிய அசோகவனம் அவரது கண்ணில் பட்டது. இலங்கை நகரத்திற்கு தொடர்பில்லாமல் தனியாக இருந்தது அசோகவனம். ஒருவேளை இந்த வனத்தில் சீதை இருக்கலாம் என்று புத்துணர்ச்சி அடைந்தார் அனுமன். அனைத்து தெய்வங்களையும் வணங்கிவிட்டு அசோகவனத்திற்குள் குதித்தார் அனுமன். உள்ளே குதித்ததும் அனுமனுக்கு ஒரு விதமான மகிழ்ச்சி ஏற்பட்டது. இங்கு நிச்சயம் சீதையை காண்பேன் என்று புத்துணர்ச்சி அடைந்தார். உயரமான மரத்தின் மீது நின்று சீதையை தேட ஆரம்பித்தார். தூரத்தில் ஒரு மரத்தடியில் கண்ணை கூசும் வகையில் பேரழகுடன் ஒரு பெண் அமர்ந்திருப்பதை கண்டார். அவரை சுற்றி அகோர வடிவத்துடன் ராட்சசிகள் காவல் காத்து கொண்டிருந்தார்கள். ராட்சசிகளின் நடுவே தெய்வீகமான முகத்தில் நடுக்கத்துடன் கசங்கி அழுக்கு படிந்த உடையில் பயத்தையும் துயரத்தையும் வைத்துக்கொண்டு அழுததினால் முகம் வாடியிருப்பதையும் கண்டதும் இவரே சீதை என்று முடிவு செய்தார். அனுமன் சீதையை பார்த்துவிட்டேன் என்று துள்ளி குதித்தார். அடுத்து என்ன செய்யலாம் என்று சுற்றிலும் பார்த்தார். சீதையை பார்த்த மகிழ்ச்சியில் இருந்த அனுமன் அவரின் நிலையை நினைத்து மிகவும் துக்கமடைந்தார். அப்போது இருட்டு மறைந்து காலை சூரியன் மெல்ல வெளிவந்தது. வேத மந்திரங்கள் முழங்க ராவணன் எழுப்பப்பட்டான். காலையில் எழுந்ததும் தன் படை பரிவாரங்களுடன் சீதையை பார்க்க ராவணன் வந்தான். இரவில் தூங்கும் பொழுது கண்டதை விட இப்போது மேலும் பராக்கிரமசாலி போல ராவணன் அனுமனுக்கு தெரிந்தான். நடப்பவற்றையெல்லாம் அறிந்து கொள்ள அனுமன் மரத்து இலைகளுக்கிடையே தன்னை மறைத்துக் கொண்டார். சீதை ராவணனை கண்டதும் பெரும் காற்றில் மரங்கள் நடுங்குவதைப் போல நடுங்கினாள். சீதையிடம் ராவணன் பேச ஆரம்பித்தான். அழகியே, என்னை கண்டதும் ஏன் நடுங்குகிறாய்? நான் உன்மேல் வைத்திருக்கும் அன்பை நீ தெரிந்து கொள். என்னை கண்டு பயப்பட வேண்டாம். உன்னுடைய முழுமையான அன்பு என் மீது வரும் வரையில் நான் உன்னை தொடமாட்டேன். உன் விருப்பத்திற்கு மாறாக இங்கு எதுவும் நடக்காது. வீணாக துக்கத்துடன் இருந்து உன் உடலை ஏன் வருத்திக் கொள்கிறாய்? உனக்கு சமமான அழகி இந்த உலகத்தில் வேறு யாரும் இல்லை. நகைகள் வைர வைடூரியங்கள் அணிந்து பட்டுத் துணிகளையும் அணிந்து மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டிய நீ உன் அழகையும் வயதையும் ஏன் வீணடித்துக் கொள்கிறாய்? நான் இருக்குமிடம் நீ வந்து சேர்ந்து விட்டாய். என்னுடன் சேர்ந்து நீ சகல சந்தோஷங்களையும் போகங்களையும் அனுபவித்து மகிழ்ச்சியுடன் இருக்கலாம். நீயே பட்டத்தரசியாக இருந்து என் அந்தப்புறம் முழுவதையும் அதிகாரம் செய்து தலைவியாக இருக்கலாம். தவத்திலும் செல்வத்திலும் புகழிலும் நான் ராமனை விட மிகவும் மேம்பட்டவன் என்பதை தெரிந்து கொள். காட்டில் மரவுரி தரித்துக் கொண்டிருக்கும் ஒருவனை இனியும் நீ நம்பாதே. இனி நீ அவனை கண்ணால் கூட பார்க்க முடியாது. அவன் இங்கு வரமாட்டான். என் சொல்லை கேட்டால் சகல ஐஸ்வர்யங்களையும் நீ அனுபவிக்கலாம் என்று சீதையிடம் ராவணன் நயத்துடன் கூறினான். அனுமன் ராவணன் பேச்சிலே மேலும் துள்ளி குதித்தார். இவரே சீதை என்று உறுதியாகிவிட்டது என்று ஆனந்தப்பட்டார்.